எங்க வேலை இல்லாம ரெண்டு பேர் சுத்திட்டு இருக்கிறாங்க அங்க பாத்தீங்கன்னா ஆதித்தி தாக்கரே ராஜ் தாக்கரே அவங்க எல்லாம் யாருங்க அங்கிருந்து என்னை மிரட்டிட்டு இருக்கானுங்க நான் பெருமைப்படுறேன் ஒரு விவசாயினுடைய பையன் இன்னைக்கு தாக்கரேவனுடைய கோபத்தை நான் சம்பாரிச்சேன் எனக்கே அது ஆச்சரியம் தான் எங்க அப்பா படிச்சது பத்தாவது அம்மா படிச்சது ஆறாவது எல்லாம் இத்தனை நாளா ஆடு மாடு தான் மேய்ச்சிட்டு இருந்தாங்க இப்போ உடம்பு சரியில்ல ஆடு மாடு மேய்க்கிறதுல அந்த ஆடு மாட்டை நான் மேய்க்கிறேன் என்னைக்கு தாக்கரே நேற்று கூட்டம் போட்டு ஆயிரக்கணக்கான நபர்களை போட்டு அந்த ராஜ் தாக்கரே உதவ் தாக்கரே ஆதித்ய தாக்கரே மேடை போட்டு என்னை அங்கிருந்து திட்டுறானு அந்த அளவுக்கு நான் வளர்ந்துட்டேன்னா அந்த அளவுக்கு ஒரு விவசாயினுடைய மும்பையில அவனுக்கு கூட்டம் போட்டு திட்டுற அளவுக்கு நான் உயர்ந்துட்டேன் தெரியல இந்த பாலா சாஹேப் தாக்கரே அவர்கள் மீது மிகப்பெரிய மரியாதை நான் வைத்திருக்கின்றேன் பாரதிய ஜனதா கட்சியில நம்முடைய அலுவலகத்துல நான் மாநில தலைவராக பணியாற்றிய பொழுது ரெண்டு பேர்த்தோட அஹ் புகைப்படம் என்னுடைய இதுல இருக்கும் ஒன்னு சத்ரபதி சிவாஜி அவர்கள் மற்றொன்று மகாகவி பாரதி அவர்கள் திருவள்ளுவர் எல்லாமே வச்சிருக்காங்க அந்த மிரட்டல் போட்டு இந்த சிவசேனா இன்னைக்கு தாக்கரேவோட சிவசேனா அவங்களுடைய பத்திரிகை நம்ம முரசொலி மாதிரி சாம்னான்னு ஒன்று வச்சிருக்கானுங்க அதில் எழுதியிருக்கானுங்க மும்பைக்குள்ள வந்தேன் என் காலை வெட்டுவேன் இங்கடிப்பேன்னு நான் மும்பைக்கு வரத்தான் போறேன் நீ பாரு காலை வெட்டிப்பார் அதான் ரெண்டிலோட பார்த்துடலாம் அதனால் இந்த மிரட்டல் உருட்டுருக்குலாம் நான் பயந்து இருந்தால் ஊரில் உட்காந்து என் கிராமத்துக்குள்ள சொந்த ஊரில் தான் இருக்கணும் இரண்டாவது இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவுடைய தலைவர் நான் சொல்லும் பொழுது அவர் குஜராத் இல்லை ஆயிருமா அதே போல காமராஜர் ஐயா அவர்கள் இந்தியாவுடைய மாபெரும் தலைவர் நான் சொல்லும் பொழுது அவர் தமிழர் இல்லை என்று ஆகிவிடுமா இன்னைக்கு மும்பை உலகத்தினுடைய தலைநகரம் என்று சொல்லும் பொழுது அது மராட்டியர்களால் கட்டிய நகரம் இல்லை ஆயிருமா அது மும்பை அங்க இருக்கக்கூடிய மராட்டி சகோதர சகோதரர்களுடைய உழைப்பால் உயர்ந்த நகரம் இல்லை ஆயிருமா இதெல்லாமே அந்த நகருக்கு ஒருவர் சொல்லக்கூடிய பெருமை ஒரு அடையாளம் எப்படி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவுடைய தலைவர் உலகத்தினுடைய தலைவர் என்று சொல்லும் பொழுது அவர் பிறந்த இடமும் பிறந்த மண்ணையும் வறந்துருக்குமா இல்ல முட்டாள்கள் அறிவில்லாதவர்கள் இந்த சஞ்சய் ராவத்ன்னு ஒருவர் இருக்கின்றார் அங்கே என்னென்ன என்ன பேசுறனே தெரியாம காலையில பத்திரிகையாளரை சந்தித்து வாமிட் எடுப்பது மட்டும்தான் சஞ்சய் ராவத்தினுடைய காலை வேலை ஆறு மணிக்கு வாமிட் எடுக்கணும் அதனால பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தணும் இன்னைக்கு மூணு தாக்கரே கூட்டம் போட்டு மிரட்டிட்டு இருக்காரு என்னை பத்தி நீ அவமானப்படுத்துறது எனக்கு ஒன்னும் புதுசெல்ல தமிழ்நாட்டுல டிஎம் கே அதான் காலங்காலமா செய்யறாங்க ஆனா தமிழர்களையே அவமானப்படுத்துறாங்க இந்த லுங்கி கட்டினவனுங்க வேட்டி கட்டினவனுங்க இவனுங்களா இப்படி இவனுங்களா அப்படின்னு அதே கூட்டணியில திராவிட முன்னேற்ற கழகம் இங்க இருக்கிறாங்க ஆச்சரியம் அதனால அது திமுக தமிழகத்துல இருக்கட்டும் அங்க இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த உதவ் தாக்கரே ராஜ் தாக்கரே ஆதித்ய தாக்கரேவாக இருக்கட்டும் இவர்கள்லாம் மிரட்டி மிரட்டி தான் உங்க பிளப்ப ஓட்டிட்டு இருக்கிறாங்க நம்ம பயப்படுவோன்னு நினைக்கிறாங்க இது பாலா சாஹிப் தாக்கரே அவர்கள் இருந்திருந்தால் எல்லாம் இருந்திருக்கவே மாட்டாங்க அப்பாவினுடைய பெயரை கெடுப்பதற்கே ஒரு மூணு பேர் அங்கே சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க அதனால அதை காலை வெட்டுவேன் கையை வெட்டுவேன் இதுக்கெல்லாம் பயப்படுறாங்க நான் கிடையாது அதே நேரத்தில் ஒரு விவசாயினுடைய மகன் கிராமத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய நான் தாக்கரே மீட்டிங் போட்டு லட்சக்கணக்கான ஆளை போட்டு ஸ்டேஜில் திட்ட அளவுக்கு வளர்ந்துட்டேன் நினைக்கும் பொழுதும் கூட அந்த பாரதிய ஜனதா கட்சி தான் அந்த வாய்ப்பையும் எனக்கு கொடுத்துருக்குன்னு நினைச்சு நான் பெருமையும் அடையவேன்